தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தான்.
மரியா தூய ஆவியால் கருத்தரித்தார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானா
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோமாமே. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமென். உற்பவத்தில் மாசற்றவரான பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மீட்பின் பயனை உலக மாந்தருக்கு அடைந்து தரும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அண்டினோர் அனைவரையும் ஆதரிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வியாதிக்காரருடைய வினை அகற்றுகிற பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேளாங்கண்ணி உமது திருத்தலமாக தெரிந்தெடுத்து அருள் வளம் பொழிந்து எண்ணிறந்த புதுமைகளை புரிந்து ஆன்ம உடல் நலமளிக்கும் பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Remember, O most gracious Virgin Mary, that never was it known that anyone who fled your protection, implored your help, and sought your intercession was left unaided. Inspired with his confidence, we fly unto you, O Virgin of Virgins, our Mother. To you we come, before you we stand sinful and sorrowful. O Mother of the Word incarnate, despise not our petitions, but in your mercy hear and answer us. Amen. Our Lady of Health Velankanni, Our Lady of Health Velankanni,
Pray for us. Pray for India.
Our Lady of Health Velankanni,
Pray for the peace in the world. இப்பொழுது அன்னையின் திருக்கொடியானது புனிதம் செய்து ஏற்றி வைக்கப்படுகிறது. Now the flag will be blessed and hoisted.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
நீயும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
The Lord be with you.
And your spirit.
And with your spirit.
மன்றாடுவோமாக. எங்கள் தாயும் தந்தையுமாகிய இறைவாம், உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. May our dear Mother of, of may Our Lady of Good Health shower on all those who have gathered here her choicest blessings through her powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்னையே, தாயே, ஆரோக்கிய மாதாவே, அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
वास्ते नमस्कार बोलते दूताने दिलेला निरोप अर्पिते।
आरवीते.
கலைந்து செல்ல வேண்டாம், அப்படியே
आ
Ave, Ave, Ave Maria.
आ मा
Ave, Ave, Ave Maria.
आ आ मा
கலைந்து செல்ல வேண்டாம், அப்படியே நின்று கொண்டிருங்கள்.
अर्गां दिता
गांधी तुला
सायबिणी तूं देवा माता सुलाय
करी देवदूताची राणी तुगे निराधारू नको.
देवाची रा
देवदूताची राणी तुगे निराधारू नको.
रा आजाऱ्यांना
बरं केलंस, खलाश्यांना वाचविलस, कर विनंती जेजूची मेरी, वेलंकनी माऊली कृपेची. आवे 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 मारिया, आवे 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 मारिया.
இன்றைய நாளிலும் அன்னையருடைய திருக்கொடியேற்றம் அருமையாக நடந்தேறியது, அழகாக நடந்தேறியது. ஆண்டவருக்கும் அன்னை மரிக்கும் நன்றி சொல்வோம். உதவி செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. தொடர்ந்து சென்று கொண்டிருங்கள். பலூனை பார்த்துக்கிட்டு உங்க பாக்கெட்டை காலி பண்ணிடாதீங்க, போய்கிட்டே இருங்க. ஒரு சிலர் இந்த பலூன்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க பைய இன்னொரு பக்கம் போயிட்டே இருக்கும், அதை பார்த்துக்குங்க. தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள், நின்று கொண்டிருக்க வேண்டாம். Kindly keep on moving.
அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. வினை தீர்ப்பாய் வேண்டும் வரம் தருவாய், வினை தீர்ப்பாய் வேண்டும் வரம் தருவாய். நன்றியை நாளெல்லாம் புகழச் செய்தாயே, நன்றியை நாளெல்லாம் புகழச் செய்தாயே. அருள் நிறைந்த தாயே நீ வாழ்க, அருளால் நிறைப்பவளே நீ வாழ்க. ஆரோக்கியத்தாயே நீ வாழ்க, அகம் நிறைந்த தாயே நீ வாழ்க. அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க. கன்னியான உம்மை தேர்ந்தாரே இறைவன், கடவுளின் திட்டத்தை ஆமென ஏற்றீரே. கன்னியான உம்மை தேர்ந்தாரே இறைவன், கடவுளின் திட்டத்தை ஆமென ஏற்றீரே. இறைமகனை மண்ணிற்கு தந்தீரே.